சென்னை குரோம்பேட்டையில் ஜிஎஸ்டி சாலையில் அமர்ந்து பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகள் போராட்டம். ஜிஎஸ்டி சாலையில் போக்குவரத்து நெரிசல் 40க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் அவர்களை குண்டுகட்டாக தூக்கி அப்புறப்படுத்தும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். தமிழக அரசின் துறைகளில் மாற்றுத்திறனாளிகளுக்கு வழங்கப்படும் 4% இடஒதுக்கீட்டில் 1% பார்வையற்றவர்களுக்கு ஒதுக்க வேண்டும், டெட் தேர்வில் தேர்ச்சி பெற்ற பார்வையாளர்களுக்கு உடனடியாக ஆசிரியர்கள் பணி வழங்க வேண்டும் உள்ளிட்ட 9 அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் குரோம்பேட்டை ஜிஎஸ்டி சாலையில் திடீரென திரண்ட பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகள் சாலையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் குரோம்பேட்டையில் இருந்து பல்லாவரம் வரை கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. தகவல் அறிந்த குரோம்பேட்டை பல்லாவரம் தாம்பரம் காவல் நிலையத்திலிருந்து 40க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்தனர். போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை கயிறு கட்டி அப்புறப்படுத்தும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். மாற்றுத்திறனாளிகள் காவல்துறைக்கு எதிராகவும் தங்கள் கோரிக்கைகளை நிறைவேற்ற கோரியும் கோஷங்கள் எழுப்பி வருவதால் வாகனங்கள் செல்ல முடியாமல் நெரிசல் ஏற்பட்டது. மேலும் முதலமைச்சரை சந்தித்து எங்கள் கோரிக்கைகளை தெரியப்படுத்தி அதை தீர்க்கும் வரை எங்கள் போராட்டம் தொடரும் எனவும், எங்களை அப்புறப்படுத்தும் காவல்துறையினரையும் அதிகாலை வேளையில் வீட்டிற்கும் தங்கும் விடுதிற்கும் வந்து எங்களை கைது செய்யும் நடவடிக்கைகள் ஈடுபடுபவர்களை வன்மையாக கண்டிக்கிறோம் என கோஷங்களை எழுப்பி வந்தனர்.
குரோம்பேட்டை சிக்னல் தான், முனிசிபாலிட்டி சிக்னல். அது அங்கே தான்.
ஐயையோ பாவமே, ஐயையோ பாவமே.
பிஹெச்டியும் முடிச்சேன் சார், வேலை மட்டும் இல்லை சார்.
பின்னாடி வந்து ஆம்புலன்ஸ் நிற்குதுன்றாங்க. நான் அந்த நடு ரோட்ல இருந்து ஓர சைடு வந்தேன்.
ஆம்புலன்ஸ் நிக்குது, போமா.